கணபதி நாராயண நமக, மகாலட்சுமி நமக, சிவஸ்ரீ மாதாவே நம, நாராயணி நமஸ்தே நமஸ்தே, நன்ம சர்வ மங்கள பூர்ணாய நமக, ஓம் ஸ்ரீ நமக, ஓம் ஸ்ரீ நமக, ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி நமக,
வேற யாரையும் காட்ட மாட்டேன். ம்.
மக்களோட எங்கெங்கேயோ திசைகள், எந்த திசைகளில் இருக்காங்க இந்த உலகத்தில் மக்கள் எல்லாரும் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களோ. நிறைய பசங்க பொண்ணுங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகாமல் திருமணம் கூடி வராமல் இருக்குது. நிறைய கன்னி ம பசங்க கன்னி பொண்ணுங்க இப்படி நிறைய பேர் தோஷம் அப்படின்ட்டு parikaram செய்கிறதுக்கு கோயில் கோயிலாக போயிட்டு இப்படி பரிகாரத்துலேயே இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கல்யாண வயசில் கல்யாணம் ஆகாமல் இருக்குது. அதனால் நிறைய குழந்தைங்களுக்கு இந்த வருஷத்தில் திருமணம் நடக்கணும்னு நான் உங்களை நான் மனசார வேண்டிக்கிறேன். நல்ல முன்னேற்றம் கொடுங்க இந்த உலகத்துக்கு. நன்மை, மழை வந்து அளவான சீரான இதில் சமநிலையாக மழை பெய்யணும்னு நான் வேண்டிக்கிறேன் சாமி. அதுபோல் பயிர்கள்லாம் ந மழையால் அழிவு ஏற்படுது. நெற்பயிரெலாம் வந்து ரொம்ப அழிஞ்சு போயிடுது. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நவதானியங்கள்லாம் நல்லா பெருகணும். இந்த உலகத்துக்கு மக்களுக்கு உணவு கொடுக்கறதுக்கு அந்த நவதானியங்கள்லாம் நல்லா அறுவடைக்கு வரும்போது மழை வந்து வந்து வருஷம் வருஷம் அழிஞ்சு போயிடுது. அந்த மாதிரிலாம் நடக்கக்கூடாது kannimar அம்மா. நீங்கள் தான் இந்த ஏழு பேரும் நீங்கள் வந்திருக்கீங்க. நான் உங்களை மனசார மொத மொத நாள் வேண்டிக்கிறேன். எல்லா வளமும் எல்லா செல்வமும் புகழும் செல்வமும் புகழும் படிப்பறிவும் ஞானமும் அறிவும் ஆற்றலும் அனைத்தும் எங்களுக்கு கொடுத்து நீங்கள் அருள் புரியணும்னு வேண்டிக்கிறேன். omsakthi பராசக்தி. அன்பு பக்தர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்துட்டு kannimar அம்மன் வந்து நாங்கள் kannimar அம்மன் கார்த்திகை திருநாள் இன்றைக்கி kannimar அம்மா வச்சுருக்கோம். அடுத்த மாதம்தான் வைக்கலாம் அப்படின்னு நினச்சோம். இருந்தாலும் அம்மா arulvakku இல் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, அம்மாவுக்கு வந்து கார்த்திகை தீபம் புதன்கிழமை அன்னைக்கு தான் kannimar வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உத்தரவு குடி கொடுத்துருக்காங்க. அதனால் இன்றைக்கி காலையில் ஒன்பது மணிக்கு மேலே நாங்கள் அம்மாவுக்கு kannimar அம்மன்லாம் பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணியிருக்கோம். இப்போ கருப்புசாமி வீரகருப்பண்ணசாமி வந்திருக்காங்க இல்லையா? வீரகருப்பண்ணசாமி, kannimar அம்மா, வெற்றி விநாயகர், பாலகணபதி, பாலமுருகர், aathiparasakthi எல்லாரும் இங்கே அருள் புரியுறாங்க. இப்போ kannimar அம்மா இங்கே வந்திருக்காங்க அப்படிங்கும்போது இந்த இதுக்கு என்ன ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னா, கன்னிமார்களை வணங்கும்போது முன்ஜென்ம பாவங்கள் அகலும், அப்புறம் நம்ம அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ ஏதோ ஒரு தவறுகள் செய்திருந்தாலும் அது அகலும். அதுக்காக எல்லாமே சரியாகும் அப்படின்னு சொல்ல முடியாது. நாம் வந்து அந்த மாதிரி பாவங்களையும் செய்யக்கூடாதுங்கிறது தான் உண்மை. இருந்தாலும் நம்ம போன ஜென்மத்தில் என்ன பாவம் செய்தோமோ என்னமோ தெரியாது. ஆனால் இந்த ஜென்மத்தில் நம்ம வந்து நல்லவங்களாக வாழ்கிறோம் அப்படிங்கும்போது அந்த பாவங்கள் வந்து நம்மளை வந்து கர்மாக்களாக வந்து சேர்ந்துருது. அந்த கர்மாக்களை வந்து நாம் வந்து இங்கே அனுபவித்து கஷ்டப்பட்டுட்ருக்கோம். அப்போ அந்த கஷ்டத்தை எப்படி தீர்க்கறது? இந்த ஜென்மத்திலையாவது அந்த கர்மாக்களை நம்ம வந்து தீர்த்து வெளி வரணும் இல்லையா? அப்படி இருக்கும்போது நம்ம எத்தனையோ ஆலயத்துக்கு நம்ம போகிறோம், எல்லா பரிகாரங்கள்லாம் செய்கிறோம். அப்படி இருக்கும்போது பரிகாரங்களே நிவர்த்தி ஆகலை அப்படிங்கும்போது கன்னிமாரம்மா கன்னிமாரை வந்து வணங்கும்போது கன்னிமாரை வணங்க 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 கண்டிப்பாக மக்களுக்கு வந்து சகல தோஷம் விலகும். திருமண தடை வந்து முக்கியமாக திருமண தடைகள், கன்னியானவள் சக்தி, சக்தி வாய்ந்தவள் இல்லையா? அதனால் இந்த ஏழு பேரும் கன்னிமார்கள் வந்து சக்தி வாய்ந்தவர்கள். இந்த சக்தி வாய்ந்த அம்மனை வந்து கும்பிடும்போது கண்டிப்பாக திருமணம் நடக்க லேட் ஆகுது, திருமணமே கைகூடி வந்தாலும் அதை வந்து ஒரு நிச்சயம் பண்ண முடியல, கல்யாணமே எதுவுமே நடக்கலை, ரொம்ப லேட் ஆகுது அப்படிங்கும்போது கன்னிமார் அம்மனுக்கு அஞ்சு தீபம் ஏழு தீபம் நெய் விளக்கு தான் ஏற்றணும். நெய் விளக்கு ஏற்றி வச்சு ஒன்பது வாரம் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக திருமணம் வந்து சீக்கிரமாக கூடி வரும். இது நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக சீக்கிரமாக கன்னிமார் அருளால். ஏன் க ஒரு குழந்தைங்களுக்கு நம்ம வீட்டில் திருமணம் நடக்கலை அப்படிங்கிறோன்னா இப்போ முன்ஜென்ம கர்மாக்களால் கூட அந்த மாதிரி நடக்கும். அதுக்காக இந்த கன்னிமார் அம்மனுக்கு வந்து தீபம் போட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்தால் திருமணம் வந்து அந்த கர்மாக்கள் தீரும். ஒன்பது வாரங்கிறது ஏன் ஒன்பது வாரம் அப்படின்னா அந்த ஒன்பது வாரம் தீபம் போட்டு வணங்கும் போது தான் நம்ம கர்மாக்கள் வந்து தீரும். அதனுடைய பலனை வந்து நம்ம தெய்வத்தை வணங்கி வணங்கி நம்மளோட கர்ம வினை வந்து தீரும். கர்ம வினை தீர்ந்த உடனே சுவாமி அருள் கிடைக்கும். சாமி அருள் கிடைச்சிட்டா தானாக திருமணம் கைக்கூடி வந்துடும். அதனால் இந்த ஒன்பது வாரம் என்ன கிழமைன்னா செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை தீபம் போடலாம். கல்யாணம் ஆகாத குழந்தைங்களுக்கு நெய் தீபம் தான் ஏற்றணும். வேறு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா வேறு தீபமும் ஏற்றலாம். எள்ளுப்பெண்ணெய் தீபம் இது மாதிரி. அதாவது அவங்கவுங்களுக்கு என்ன பலன் எதுக்காக அப்படிங்கும்போது அருள்வாக்கில் நீங்கள் கேட்கும்போது அம்மா அருள்வாக்கில் சொல்லுவேன். அப்போ அம்மா வாக்கு கொடுக்குறாங்கல்ல, அது எந்த தீபத்தை போடணும், எத்தனை தீபம் போடணும், என்ன கிழமை அந்த பிரச்சனைக்கு தீர்றதுக்காக தீபம் போடணும் அப்படிங்கிறத அம்மன் அருளால் அம்மா வாக்கில் சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் கண்டிப்பாக அதன் பரிகாரங்களை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். உங்களுடைய தோஷங்கள் விலகும், கர்மாக்கள் தீரும், உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பரிகாரம் இருக்குது. அவங்க குடும்ப வினைகளுக்கு ஏற்ற மாதிரி தான் பரிகாரங்கள் வந்து செய்ய முடியும். இந்த பரிகாரங்கள் வந்து பெரிய விஷயமே கிடையாது. நாம் வந்து தீபம் போட்டு வணங்குறோம்.
சுவாமிக்கு தேவையான பொருட்களை வாங்கி தரோம். இது வந்து நமக்கு ஒரு பெரிய செலவும் கிடையாது இல்லையா? அதனால் இந்த பரிகாரங்கள் aathiparasakthi அம்பாள் வந்து parikaram இப்படி நமக்கு சொல்லியிருக்காங்க. இதில் மக்கள் arulvakku கேட்டு பலனடையுமாறு கேட்டுக்கிறேன். omsakthi பராசக்தி. நன்றி. ராஜகன்னி பேர் சொல்லலாமா? சொல்லக்கூடாதா?